சில டைம் வந்து நம்ம ஒன்று நினைப்போம், பட் ஆடியன்ஸ் ஒன்று சொல்லுவாங்க. நம்ம ஒன்று நினைப்போம், ஆடியன்ஸ் அப்படியே உல்டாவாக சொல்லுவாங்க. எனக்கு எப்போவுமே தேட்டரில் டீசெண்டாக ஒன்று கிடைக்கும். அப்புறம் சேட்டலைட் காலத்தில் சேட்டலைட்டில் பயங்கரமாக படம் ஓடும், பயங்கரமாக படம் ஓடும் ரிப்பீட்டடாக. ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் நல்லா போச்சு, ஓடிடிலையும் பெருசாக போச்சு. கட்டா குஸ்தி தேட்டர்லையும் நல்லா போச்சு, ஓடிடியில் மிகப்பெரிய ஹிட் அது. ஏன்னா நான் டிஃப்ரெண்ட்டாக இல்லைன்னா காணாமல் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் நடிச்சதுலே one of my most favourite heroine ஸ்ரத்தான்னு சொல்லலாம்.
போஸ்ட்டே அவ்வளோ போட மாட்டாங்களே
ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களோட.
இல்லை, யாரும் ஃபோட்டோ எடுக்கிறது
அண்ட் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருபத்தஞ்சாவது படத்தை நோக்கி போயிட்டுருக்கிறேன். அது ஈஸி கிடையாது. பொதுவாக இருக்கிற ஆக்சுவலாக நான் வந்து ஏன் சைக்கோஸ் பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னா, நான் ராட்சசன் படத்துக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். அண்ட் என்ன ஒன்று சைக்கோஸோட ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னென்னா, வித்தியாசம் இல்லை, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுறது நியாயம். அது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க. அவங்க பண்ணுறது ரைட்டுங்கிறது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க. த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் ஸ்க்ரீனுக்கு வரேன் ஒரு சோலோ ஹீரோவாக. ரொம்ப பயந்தேன், என்னை ஞாபகம் வச்சிருப்பாங்களா இல்லை தேட்டருக்குள்ளே வருவாங்க. நான் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா என்னைக்கு வந்து ஆடியன்ஸ் எனக்கு கொடுத்த அன்பு இந்த ஓப்பனிங் வீக்கெண்டில் சூப்பரான ஒரு அன்பு, நான் எதிர்பார்க்கல.